இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஆரோக்கியமான Vallarai Keerai chutney எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் வல்லாரைக்கீரை சாப்பிட்டோன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும்ன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நரம்பு சம்மந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ரெகுலராக நீங்கள் அந்த கீரை எடுத்துக்கும் போது சரியாயிடும். நாள்பட்ட வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஏதாவது இருந்தாலும் இது ரெகுலராக எடுத்துக்கோங்க, சரியாயிடும். இன்றைக்கி நம்ம Vallarai Keerai chutney எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வரமிளகா, ஒரு 6 பல் பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். வல்லாரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து வெறும் கீரையை மட்டும் தான் எடுத்திருக்கேன். அதோட தண்டு பகுதி கட் பண்ணி எடுத்துட்டேன், அது வேண்டாம். இப்போ நம்ம Vallarai Keerai chutney செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இப்போ இதில் நம்ம உரிச்சு வச்ச பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சோம்ல, அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம் கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் பாதி வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்க தேவையில்ல, பாதி அளவு வதங்கி வந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம் கீரை எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் புளி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு புளி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு, நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட Vallarai Keerai chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு துவையல் மாதிரி வேணும்னா நீங்கள் தாளிக்காமல் அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நான் இப்போ இட்லிக்கு சாப்பிட்றதுனால தாளிப்பு கொடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. தாளிப்பை நம்ம எடுத்து வச்ச chutney யில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Vallarai Keerai chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lukshiga Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.